கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார். சங்கீதம் 116ல 6ஆம் வசனம், கர்த்தர் யாரை காக்கிறார்? கபடற்றவர்களை காத்து நடத்துகிறார். இருதயத்தில் கபடு இல்லாமல், கன்னிங்க இல்லாமல், நல்ல ஒரு திறந்த புஸ்தகமா, உள்ளத்தில் அன்புள்ளவர்களா, உள்ளான அன்புள்ள மனிதர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்க்குறோம், வெளியில நல்லா பேசுகிறாங்க, வெளியில நல்ல தோற்றம் இருக்கும், அவங்கள பார்த்தாலே ஒரு நல்ல ஹானர் பண்ணுற தோற்றம், வெளி தோற்றம் இருக்கும். உள்ளான மனசு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் ஒரு மனிதனுடைய பேச்சை விட ரொம்ப ஸ்வீட்டாக பேசுவாங்க. அவங்க செயல்பாடுகளை கவனிக்கணும். அதை துன்பமான நேரம், கஷ்டமான நேரம், நெருக்கடியான நேரம், வியாதி, பலகீனம், பொருளாதார நெருக்கடி, இந்த சூழ்நிலைகளில் அந்த சூழ்நிலைகளை, அந்த சுச்சுவேஷனை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க? சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிற மனுஷர்கள் ரொம்ப குறைவு. சுச்சுவேஷனுக்கு அடிபட்டு போய் சூழ்நிலையில் தோற்று போன மனிதர்கள் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சூழ்நிலையை ஜெயிக்கிற மனிதர்கள் ஒரு சிலர். இயேசு கிறிஸ்து சூழ்நிலைகளை ஜெயித்தவர். இந்த கர்த்தாதி கர்த்தர் வல்லமையுள்ள தேவன், நம்முடைய சர்வ வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை ஜெயித்தவர், சூழ்நிலைகளை ஜெயித்தவர். மரண இருளின் பள்ளத்தாக்கை ஜெயித்து கொடுத்து தம்முடைய பிள்ளைகள் மரண இருளை ஜெயிக்கணும், அழுகையின் பள்ளத்தாக்கை ஜெயிக்கணும், உலர்ந்த எலும்புகளின் பள்ளத்தாக்கை ஜெயித்து மறுரூபமலையின் தரிசனத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பின தேவன் அவங்க வாழ்க்கையில பள்ளத்தாக்குகளை ஜெயித்து மறுரூபமலையின் தரிசனத்துக்கு நீங்க வந்துடணும். அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு சத்துரு கொண்டு வந்தா கூட அந்த சூழ்நிலைகளை ஜெயிக்கிற ஒரு அதிகாரம் உங்களுக்கு தேவை. அதுக்கு நீங்க கர்த்தருடைய சமூகத்துல நல்ல ஜெபிக்கிறவங்களா மாறணும். ஜெபம் மட்டும் இல்லை, தேவ சமூகத்துல தரித்திருக்கணும், காத்திருக்கணும், உட்கார்ந்துருக்கணும், தேவனோட இணைந்து பயணிக்கணும், கர்த்தரோட நடக்கணும், அவரை கரம் பிடித்து அவருடைய இருதயத்தின் ஏக்கங்களை அறியணும். கர்த்தருடைய இருதயத்தில் என்ன இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சு உங்கள் வாழ்க்கையை செயல்படுத்துங்க. கர்த்தருக்காக வாழ ஆரம்பிங்க. நீங்கள் எல்லா பள்ளத்தாக்கையும் ஜெயிச்சு மறுரூபமடையின் தரிசனத்துக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கு தரிசனங்களை, வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுப்பார். தேசத்தில் இருக்கிற சூழ்நிலைகளை ஜெயிப்பதற்கு ஆளுகையும் அதிகாரத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வருவார். ஒரு கர்த்தருடைய மனுஷன் சூழ்நிலையை ஜெயிக்கணும். ஒரு தேவனுடைய பிள்ளையை சூழ்நிலைகளை ஆளுகை செய்யணும். சூழ்நிலையில தோத்து போய் விடக்கூடாது. ஆமென். கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிற தேவன் உங்களை ஆளுகை செய்யும்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.